இந்த வருடத்தின் எதிர்வரும் கால பகுதிக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் அரசாங்கத்திடம் இருப்பதாக தற்பொழுதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சதுரங்க அபேசிங்க தெரிவிச்சிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது ஜனாதிபதி நாற்காலியிலிருந்து வெளியேறுவதற்கு முன்னாலேயே இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுடைய மக்களுக்கும் ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு கொண்டுதான் போயிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், இப்ப எரிபொருளாக இருக்கட்டும், எரிவாயுவாக இருக்கட்டும், அது சம்பந்தமாக எதிர்வரும் காலப்பகுதிக்கு தேவையான அளவு இந்த நாட்டுக்கு சேமிச்சு வச்சிருக்கிறார். பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும். ரணில் விக்ரமசிங்க நிச்சயமாக ஒரு நல்ல விடயத்தை செய்துவிட்டு தான் இந்த நாட்டிலிருந்து தலைமைத்துவ பதவியிலிருந்து விலகியிருக்கிறார் என்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு பாராட்டுக்களும் நன்றிகளும் தெரிவிச்சிருக்கிறார் சதுரங்க அபேசிங்க. ஓகே, ரணில் விக்ரமசிங்க எப்பொழுதும் ஒரு நாட்டுக்கு நிறைய நன்மைகள் செய்திருக்கிறார். யாராலையும் மறக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. உங்களுக்கு தெரியும், ஒரு அவசரமாக ஒருத்தருக்கு இந்த இலங்கையில நோய் ஏற்பட்டால், ஒரு திடீர்னு ஒரு நோய் ஏற்பட்டால் அந்த நோயாளியை அவருடைய வீட்டுக்கே வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி வைத்தியசாலைக்கு கொண்டு சேர்க்கும் அளவுக்கு ஒரு உதவி கிடைக்குன்னு சொன்னாக்க அதுக்கு காரணமாக இருப்பது நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க. அதை யாராலையும் மறக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. ஓகே, அந்த செய்தி அப்படி இருக்க இன்னும் ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் இராமநாதன் அர்ச்சுனாவுக்கு சாவகச்சேரி நீதிமன்றத்தினால் இன்றைய தினம் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அவர் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு நிபந்தனைகள் அடிப்படையில பிணையில விடுவிக்கப்பட்டார். இன்றைய தினமும் அவருக்கு ஒரு வழக்கு இருந்தது. அந்த வழக்கை எடுத்துக்கொண்ட நேரத்துல இன்றைய தினம் அவருக்கு 14 நாட்கள் விளக்கமறியல் உத்தரவு சாவகச்சேரி நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ள மைய ஒரு குறிப்பிடத்தக்க செய்தியாக இருக்கின்றது. இன்னும் ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளித்து அனைத்து கட்சிகளாக இருக்கட்டும், குழுவினர்களாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு போட்டியிட இருப்பதாக ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் இறுதி தீர்மானம் இதுவரையும் எடுக்கப்படவில்லை. இது சம்பந்தமாக உரையாடுவதற்கு இன்றைய தினம் 4 மணி அளவில் இவர்கள் அப்படியே கூட இருக்கிறாங்க. அந்த ஒரு செய்தியும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோக இன்னும் ஒரு செய்தி இருக்கின்றது. கட்டுநாயக விமான நிலையத்தில் 40 கிலோவுக்கும் அதிகமான கஞ்சா போதைப் பொருளுடன் பிரித்தானியா இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கை சுங்கப்பிரிவின் விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. 21 வயதுடைய பிரித்தானிய இளைஞர் ஒருவரே கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இருக்கின்றது. எங்க இருந்தெல்லாம் இலங்கைக்கு கஞ்சா கொண்டு வந்து, கஞ்சா போதைப் பொருட்களை கொண்டு வந்து மக்களை நாசப்படுத்தி இந்த சமூகத்தை சீரழிக்கிறதுக்கு காத்திருக்கிறாங்கன்றது உங்களுக்கு விளங்குது. நமது புத்தியை நம்மளே பாவிச்சா தான் இந்த இலங்கையில வாழலாம்ன்றது விஷயம் ஒன்றும் இருக்கின்றது. சரி, இன்றைய தினம் இந்த செய்திகளோட நிறைவுக்கு வரப்போகிறேன். நிச்சயமாக மற்றும் ஒரு செய்தியோடு சந்திப்போம். இந்த செய்திக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்திருந்தால் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நான் போடுற அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும் என்பது சந்தேகம் கிடையாது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.